ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்வு மூலமாய் உங்களை சந்திப்பதிலே என் உள்ளம் மகிழ்கிறது. கிறிஸ்துவுக்குள் என் உள்ளம் மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற கேட்பதோடு மாத்திரம் அல்ல, மற்றவர்களுக்கு இதை சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவுகள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் ஆவியானவர் மூலமாய் நமக்கு கொடுத்த அந்த வார்த்தையை, அன்பின் வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். தொடக்க நூலின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தை. கர்த்தர் கண்டு லேயாள் அற்பமாய் எண்ணுகிறதை, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை எண்ணப்பட்டாள் என்பதை கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் திறக்கும்படியாய் செய்தார். ராகேலோ மலடியாக இருந்தாள். வேதம் சொல்கிறது, இன்றைக்கு கர்த்தர் காண்கிறார். இந்த இடத்துல நீ இருக்கின்ற இடத்துல அற்பமாய் எண்ணப்பட்டிருக்கின்றீர்களோ, உதாசீனப்படுத்தப்பட்டு உதறி தள்ளப்பட்டு, திறமை இருக்குது ஆனா வெளிக்காட்ட முடியல, படிப்பு இருக்கு அதற்கேற்ற வேலை இல்லை, என் வாழ்க்கையில எல்லாமே தோல்விதான், என் வாழ்க்கையில எல்லாமே எல்லாமே நான் எடுக்கிற முயற்சி எல்லாம் தோல்வியாகுது, எல்லா இடத்துலையும் என்ன ஒரு மாதிரி பார்க்காங்க பிரதர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என் அன்பு தங்கச்சி, என் அன்பு தம்பி, உன்னோடு தான் கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் இருதயங்களின் ஆழங்களை அறிகிற தேவன், நான் இருக்கிற இடத்தை அறிகிற தேவன். மரத்தில் ஏறி இருந்த சக்கேயுவை கண்டவர், குழியில் இருந்த யோசேப்பை கண்டவர், சமுத்திரத்துக்குள்ளாய் இழுத்து கொண்டிருந்த பேதுருவை கண்டவர் உன்னையும் காண்கிறார் ஐயா. என் அன்பு மகளே, என் அன்பு தம்பி, அம்மானு சொல்லி கொஞ்சம் மகிழ ஒரு குழந்தை செல்வம் இல்லை, அப்பான்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு ஒரு குழந்தை இல்லையா. டாக்டர்கிட்டலாம் போயிட்டேன், மருத்துவரிடத்தெல்லாம் போயிட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் இல்லை நிற்கியோ. உன்னோடு கர்த்தர் பேசுகிறார் தம்பி, மகளே, உன்னோடு கூட கர்த்தர் பேசுகிறார். நீ இருக்கிற இடத்துல லேயாள் கூச்ச பார்வை விடுகிறவள், கண்ணூர் மாதிரி இருக்குது. ஆனால் யாக்கோபு அவளை விரும்பவில்லை. மிக அழகாக ரூபவதியாயிருந்த ராகேலை விரும்பிதான் மணமுடிக்கும் பொழுது அவள் தகப்பன் மூத்தவளை மணமுடித்து கொடுத்தான் என்று வேதம் சொல்கிறது.
பின்பதாக இளையவளையும் யாக்கோபுக்கு கொடுத்தார். ஆனால் கர்த்தர் ராகேல் அவளை அற்பமாய் எண்ணுகிறதை கண்டார். கர்த்தர் அந்த லேயாளின் கற்பங்களை திறந்தார். இன்றைக்கும் உனக்கு அடைக்கப்பட்ட வாசல்களை ஆண்டவர் திறக்கிறார். கடன் கொடுக்க முடியவில்லை, கடன் பாரம் அழுத்தி கொண்டிருக்கிறத, வேதனையோடு நான் இருக்கிறேன் என்று சொல்லி, வேலை கிடைக்காதபடி கண்ணீரோடு இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி நிற்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். இன்றைக்கு இன்றைக்கு கர்த்தர் கண்டு அதை திறக்கும்படியா இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும், ஒருவரும் திறக்க முடியாதபடி பூட்டுகிறவருமாகிய தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு அருமையான குடும்பம் வந்தார்கள். அவர்கள் தகப்பனார் சாதாரண ஒரு ட்ரைசைக்கிள் ஓட்டுகிற ஒரு அருமையான சகோதரர். அந்த நாட்களிலே என்னோடு இணைந்து படித்தவர். சிறு வயதில் ஃபோர்த்து ஃபிஃப்த்தெல்லாம் நாங்கள் ஒன்று போல சேர்ந்து படிச்சிருக்கிறோம். ஒரு மகளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி வந்தார். மருத்துவரெல்லாம் கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லி கண்ணீரோடு நின்றாள் மகள். அந்த குடும்பத்தில் தலை குனிந்து நின்றாள். குணமளிக்கும் உபவாச ஜபத்திற்கு வெள்ளிக்கிழமை தோறும் நடக்கின்ற லைன்ஸ்டோன் பகுதியில் சகாய அன்னையின் ஆலயத்தில் நடக்கிற அந்த உபவாச ஜபத்திற்கு வந்தாள். கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி அன்றைக்கு லேயாள் கர்த்தரை துதிப்பேன் என்று யூதா என்று பெயரிட்டது போல இன்றைக்கு அருமையான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்திருக்கிறார். அவளை அனுதினமும் அவள் கையிலேந்தி ஒவ்வொரு தினத்தை சில நாட்களில் நான் பார்க்கும் பொழுது எங்கே போயிட்டு வருகிறார் என்று கேட்டால் அவள் சொல்லுவாள், தேவாலயத்துக்கு போயிட்டு வருகிறேன், தம்பியை தூக்கி கூட்டு அப்படியே கொண்டு போயிட்டு வரேன்னு சொல்லுவாள். ஹல்லேலூயா. அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கண்டு கர்த்தர் ஆசீர்வதித்தார். உன்னையும் உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் உயிரோடு கூட இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் பட்சத்தில் வந்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, அந்த வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணித்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்திலும் கர்த்தர் பேசுவீராக. அவள் வாழ்க்கையில அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக. கொஞ்சம் மகிழ எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கற்பங்களை கர்த்தர் திறப்பீராக. எப்பத்தா இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.